ಫ್ರೆಂಡ್ಸ್ ತುಳುನಾಡು ಸ್ಟಾಡಕ್ ಸ್ವಾಗತ ಮೈನಿ ನಾಗದೇವನ್ನ ಪೂಜೆಕ್ ಬೈದ ನಮ್ಮ ಫಸ್ಟ್ ಬನಕ್ ಹೋದು ಕೈ ಮುಗಿಯ ಒಕ್ಕ ನಮ್ಮ ದುಂಜುಜ ನಾಡಕ್ಕೆ ಹೋದು ಕೈ ಮುಗಿಯ ನಮ್ಮ ತುಳುನಾಡು ம பண்ணி போய் அட்டி வந்து ஒன்றே நாமன நாகர்ன பண்ண நமக்கு ஜோக்கலேட் மஸ்து பனட்டு மஸ்தர மரட்ட மங்கி மதக்க பூரா மரட்ட நாகதேவிய நேலந்துக்கே அவன் தூது மர கட்டமல் பூன்குள் இன்ன தா ஏ பல நாகதேவியனி பண்ணோந்து ඒත් දමස්තෝඩි කේන්වා ආත නමක් බත්qi බර්ச்சு. நம்ம பூஜா இது ஒனஸ் மனசு இல்ல போய பாய் பாய்